இங்கே இருந்த இராணுவத்தையும் இங்கேருந்து போலீஸையும் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அது சாத்தியம் இல்லாத போயிடுது. சாத்தியமில்லாத போனதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று நேதாஜி. தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கூட வந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்காதுன்னு தான் நேரு ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் சுதந்திரம் கிடைக்கின்றது நேதாஜி சொல்கிறார். பல காலத்துக்கு முன்னாடி சொல்கிறார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் நடக்குன்றாரு. அது வழியே நடந்தது. சுதந்திரத்தை போராட்டத்தில் முன்னிலையில் இருந்த காந்தி அவர்கள் வந்து அப்பப்போ என்ன பண்ணுவாருன்னா, மனதின் குரல்ன்ற பேரில் அந்த அந்த தொடரே வந்து தவறாக ஆகிடும், அர்த்தம் ஆகிடும். அப்போது எனக்கு திடீர்னு தோணுச்சுன்னு சொல்லிவிட்டு இது பண்ணலான்றதுக்கு பண்ணுவார். இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்றதை யோசிக்க மாட்டார் அவர். யோசிக்காமே காரியங்கள் பண்ணுறதுல அவர் கெட்டிக்காரர் அவர். இப்படி பண்ணி பண்ணி ஒவ்வொரு போராட்டமும் தேவையில்லாத போராட்டமாகிட்டு அதனுடைய விளைவுகள் மோசமான விளைவுகள் கொடுக்கக்கூடிய போராட்டமாக ஆகிட்டு, அதனால் பெரிய பிரச்சனைகள் தான் நாடு சந்திச்சிருக்கு, மக்கள் சந்திச்சிருக்காங்க, காங்கிரஸ் தொண்டர்களும் சந்திச்சிருக்காங்க.
நீங்க ஏற்கனவே சொன்னது போல வெள்ளையன வெறியர் இயக்கத்தால சுதந்திரம் கிடைக்கல, அது வந்து ஒரு தோற்று போன இயக்கம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாம நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வெளியேற காந்தி காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கீங்க. அப்போ எந்த காரணங்களால வந்து ஆங்கிலேயர்கள் நம்ம தேசத்தை விட்டு வெளியே போனாங்க?
சரி. முதல் காரணம் வந்து ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடு வந்து ஒரு பிஸ்னஸ் ஹவுஸாக தான் அவங்க பார்த்தாங்க. இங்கேருந்து நமக்கு ஏதாவது வருமானம் வருதான்னு பார்த்தாங்க. அவங்களுடைய காலனைசேஷனுடைய நோக்கமே அதுதான். அப்படி அதில் வந்து வருமானம் வந்துட்டு இருந்த நேரத்தை வரைக்கும் பாரத தேசத்தை வந்து அவங்க பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அது வருமானம் வராத பகுதின்ற மாதிரி அவர் புரிஞ்சு போச்சு. அதனால் வெளியேறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க,
எவ்வளவு கொள்ளையடிக்கணுமோ சுரண்டணுமோ ஒட்ட சுரண்டிட்டாங்க.
சுரண்டிட்டாங்க. அதுக்கு மேலே சுரண்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, இனிமே இங்கே இருந்தால் பிரயோஜனம் கிடையாது அப்படின்ற நிலைமை வருது. இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னென்னா, இங்கே இருந்த வரைக்கும் வந்து அவங்க வந்து இங்கே இருந்த இராணுவத்தையும் இங்கேருந்து போலீஸையும் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க. இங்கிருந்த ஆட்களே பயன்படுத்தி எல்லாம் பண்ணாங்க. இங்கிருந்த ஆட்களை பயன்படுத்தி தான் வந்து மத்தியில் வந்து இந்தியா முழுக்க ஆளக்கூடிய நிலைமை அவங்க வந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அது சாத்தியம் இல்லாத போயிடுது. சாத்தியமில்லாத போனதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று நேதாஜி. நேதாஜி அவர்கள் வந்து முக்கியமான காரணம் சொல்லலாம்.
நேதாஜி வந்ததுக்கப்புறம் வந்து இந்திய இராணுவத்து மேலே அவங்களுக்கு நம்பிக்கை போயிடுது, இந்திய போலீஸ் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை போயிடுது. இந்த நம்பிக்கையும் போய்விட்ட காரணத்தால் என்ன பண்ணியிருக்கணும் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நினச்சாங்கன்னா, நாம் எல்லா ஆங்கிலேய அதிகாரிகளையும் போட்டு, ஆங்கில போலீஸ்காரங்களே போட்டு, பிரிட்டன்லேருந்து ஆட்களை இறக்குமதி பண்ணி அவங்கள வச்சுக்கிட்டு வந்து எங்கள் ஆளுகை பண்ணால் அது வந்து தான் சாத்தியமாக இருந்தது. மற்றபடி அது சாத்தியம் இல்லை என்ற நிலைமை வந்துடுது. அந்த சாத்தியம் இல்லைன்னு நிலைமை வந்த உடனே இங்கேருந்து கிளம்புறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சாங்க. இப்போது ரெண்டாம் உலக போர் நேரத்தில் வந்து பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்களை பிரிட்டன் சந்திக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. அந்த சிக்கல்களில் பெரிய அளவுக்கு கடன் நிலைமை வந்துடுது. அந்த கடனில் வந்து அமெரிக்கா கடன் கொடுத்து உதவுது. அமெரிக்கா கடன் கொடுத்து உதவுற நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாம் உலக போரில் ஐரோப்பிய நாடுகளில் 1945 வாக்கிலேயே வந்து போரெல்லாம் முடிவுக்கு வந்தால் கூட, ஏசியாவில், குறிப்பாக தெற்கேசியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து ஜப்பான் பல பகுதிகள் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் ஜப்பானை வெளியேற்றணுன்னா ஜப்பானோட கூட்டு சேர்ந்திருக்கக்கூடிய ஐஎன்ஏ இருக்காங்க. ஆனால் ஜப்பானை வெளியேற்றணுன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தாதான் இந்தியா இங்கே இருக்கக்கூடிய இராணுவம் மொத்தம் சப்போர்ட்டாக வருவாங்கன்ற மாதிரி அவங்க நினச்சாங்க. அந்த காரணத்தால் என்ன பண்ணாங்கன்னா, ப்ரெஷர் கொடுக்குறதுக்கு ஆரம்பித்தாங்க பிரிட்டனுக்கு, நீங்கள் வெளியே வந்துருங்கன்னு சொல்லிட்டு. அதோடு வந்து அவங்க பொருளாதார ரீதியாக அவங்க அமெரிக்கா உதவி பண்ணியிருந்த காரணத்தால் அதை மறுக்க முடியாத நிலைமை வந்தது. இப்போ சூழல் வேறு மாறிக்கிட்டே வருது எல்லாம் சொல்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க அவங்க. மாறிட்டு வந்த நேரத்தில் வந்து அப்போது அந்த அட்லாண்டிகா ட்ரீட்டின்னு வருது. ஜனாதிபதியாக இருந்த ரூஸ்வெல்ட் இருந்தார், அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் என்ன பண்ணுறாருன்னா, பிரிட்டன் பிரதமரோட வந்து ஒப்பந்தம் போடுறாரு. ஒப்பந்தம் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் வந்து காலனைசேஷன் வந்து சரியாக இருக்காது, அவங்கவுங்க யார் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ விருப்பப்பட்டால் நம்ம இருக்கலாம், இல்லைன்னா விருப்பப்படலைன்னு இருக்க வேண்டாம் என்ற மாதிரி நிலைமைக்கு அவங்க வந்துடுறாங்க. அந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. இது இன்னொரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கான விஷயங்கள் தான் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. இறுதியில் வந்து ஒரு பிரிட்டன் வெளியேற வேண்டிய நிலைமை வந்துடுது.
அது மட்டும் இல்லாமல் அந்த டைம்ல பிரிட்டன்ல நடந்த ஒரு எலெக்ஷன், அப்போ அந்த தொழிலாளர் கட்சி உள்ள இருக்கிற அட்லி அவர்கள் வந்து நாங்கள் ஜெயிச்சோம்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் பிடிப்போங்கிறத வந்து சொல்றாரு.
தொழிலாளர் கட்சி ஆட்லேயே வந்து சுதந்திரம் கொடுக்குறோன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அது ஒரு முக்கியமான காரணமாக அமையுது. தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கூட வந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்காதுன்னு தான் நேரு ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் சுதந்திரம் கிடைக்கின்றது நேதாஜி சொல்கிறாரு, பல காலத்துக்கு முன்னாடி சொல்கிறார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் நடக்குன்றாரு. அது வழியே நடந்தது. அது முக்கியமான காரணம். அது
ஸோ நேரு அவர்களுக்கு எப்போவுமே அந்த தொலைநோக்கு பார்வைங்கிறது கிடையாது. நேதாஜி அவர்கள் அதை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணார்.
என்றைக்குமே கிடையாது பண்ணார். இதுதான் விஷயம்.
ஸோ இந்த காரணங்களால தான் நமக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது.
ஆமாம்,
ஸோ இந்த காலகட்டத்தில் காந்தி அவர்களோட மனநிலை என்னவா இருந்தது, அவரோட போக்கு எப்படி இருந்தது?
காந்தி என்ன நினைக்கிறாருன்னா, அவருடைய ஐடியாலஜி தோற்று போச்சுன்ற எண்ணம் அவருக்கு வந்துடுது. அவருக்கு ஐடியாலஜி தோற்று போச்சுன்ற எண்ணம் அவருக்கு வந்துடுது. அவர் 1918லேருந்து ஒரு 20 வருஷ காலத்துக்கு அவர் நடத்தின போராட்டங்கள்லாம் அவர் வீணான போராட்டங்கள்லாம் இருந்தது. அதனால் பெரிய இம்பேக்டே வந்து பிரிட்டன் மேலே க்ரியேட்டே ஆகலை. 1940 வரைக்கும் பிரிட்டன் ரொம்ப சேஃபாக தான் இருக்காங்க. இங்கே தான் இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஸோ எந்த விதமான பின் பிரிக்ஸ் தான் இருந்ததே ஒழிய மற்றபடி ஒன்றுமே இல்லை. எப்போ வந்து நேதாஜி பிக்சருக்கு வந்தாரோ அப்போ தான் சூழ்நிலையே மாறுது கம்ப்ளீட்டாக. இதை பல பேர் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க.
உங்களோட புத்தகத்திலே போட்டிருக்கீங்க. இந்த பேட்ரிக் பிரெஞ்ச் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 1930களின் பிற்பகுதியில அந்த சுதந்திர போராட்ட இயக்கத்துக்கு காந்தி வந்து ஒரு தேவையற்ற சுமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
அது மட்டும் இல்லாம இவரோட கிறுக்குத்தனமான செயல்கள்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ஷா அதை சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
கிறுக்குத்தனமான செயல்களால இந்தியாவுக்கு வந்து தீர்வுகள் கொடுத்ததை விட பிரச்சனைகள் தான் அதிகமா வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஸோ நிறைய தலைவர்கள், நிராஜ் சௌத்ரி அவர்கள், அது போல VS Naipaul, இந்த மாதிரியான நிறைய பேர் சொல்றதை பத்திலாம் குறிப்பு கொடுத்துருக்கீங்க.
சீதாராம் கோயல் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஸோ அந்த காலகட்டத்திலே நிறைய தலைவர்கள் இதை பத்தி வெளியில பேசியிருக்காங்க, இதை பத்தி விமர்சிச்சிருக்காங்க.
ஆமாம்
ஆனா ஏன் அது வெளியில வரல? நமக்கு வந்து காந்தினா ஒரு தேசப்பிதா, சுதந்திரம்னா அவரால் தான் கிடைச்சதுன்னு இந்த மாதிரி இவர்களுடைய விமர்சனங்களும் இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டதா?
ஆமாம். ஒரு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஆட்சியாளர்களாக வர நேரத்தில் வந்து அவங்க சொல்கிறது தான் சரித்திரம்னு ஆகிடுது. அதிகாரம் யார் கையில் இருக்கோ அவங்க சொல்கிறது தான் சரித்திரம் ஆகிடுது. இங்கே ஒரு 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 கட்டுக்கோப்பு கொண்ட ஒரு அமைப்பு கொண்டது காங்கிரஸ் மாத்திரம் தான் இருந்தது. அதுக்கிட்ட தான் வந்து சுதந்திரத்தை ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பிரிட்டன் நினச்சாங்க. பிரிட்டன் நினச்சதால அந்த காரணத்தால் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. நேருடைய காந்தியுடைய முயற்சியின் காரணமாக நேரு வந்து பிரதமராக வர்றாரு. ஸோ அவங்க வந்த உடனே வந்து அவங்களுடைய சிந்தனை முழுக்க அப்படி தான் போயிடுது. ஆனால் நேதாஜியோட இன்ஃப்ளூயன்ஸை அவங்களால தடுக்க முடியல. அந்த ரெட் ஃபோர்ட் ட்ரையல் நேரத்துலலாம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய எழுச்சி நாடு முழுக்க வருது. நிறைய பேர் 25,000 பேருக்கு மேலே வந்து கைதாகியிருக்காங்க. அதனால் வந்து அப்படின்னு கொந்தளிப்பு நாடு முழுக்க வருது. அவங்களெல்லாம் யாரையும் தண்டிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த போராட்டங்களை வெடிக்குது. அப்போது அதுக்காக வந்து காங்கிரஸே வந்து அந்த INA வீரர்களுக்காக வாதாடுறதுக்காக வக்கீல்கள்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதை நேருவே வந்து கோர்ட்டு போட்டு நிற்கிறாரு. எந்த கோர்ட்டுக்குமே போயிருக்க மாட்டார் அவர். அவரே வந்து நிற்கிறாரு. பல முறை வந்து ரெட் ஃபோர்ட்டுக்கு காந்திஜி போயிட்டு இவங்களெல்லாம் சந்திக்கிறார். INA பிரிசனர்ஸ் எல்லாம் சந்திக்கிறாரு. அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய இம்பேக்ட், அது எழுச்சி அது உண்டாக்குச்சுன்றது தான் உண்மை.
எழுச்சி.
இந்த INAவுடைய இது காரணத்தால் என்ன ஆகுதுன்னா, கப்பற்படையில் வந்து கலகம் அடிக்குது ஆங்கிலேயர்களுக்கு அதிகமாக எதிராக. அதே போல் ஜபல்பூர்லேயும் அது போல் போராட்டங்கள் வெடிக்குது இராணுவத்துக்கு எதிராக. அங்கங்கே இராணுவத்தினர் பிரிட்டிஷ் இந்திய இராணுவம்னு சொல்லக்கூடிய அந்த இராணுவத்திற்கிட்ட இராணுவத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஎன்ஏ காரங்கள்லாம் தேசபக்தர்கள், அவங்க சிறந்த வீரர்கள், அவங்க சொல்கிறதுக்கு ஆரம்பித்த உடனே இந்த மனோநிலை மாறி போச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க.
கண்டிப்பா.
இந்த ரொம்ப பயப்படுறாங்க.
அதே போல நீங்க அடுத்த ஒரு இதுல சொல்லியிருக்கீங்க, நாட்டை துண்டாடிய காங்கிரசின் கொள்கைகள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி திரு சீதாராம் கோயல் அவர்களோட வார்த்தைகள்ல சில சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
தேச பிரிவு அணியை உருவாக்குனது தான் காங்கிரஸ் செய்த மகத்தான சாதனை நம்ம சொல்ல முடியும். அதை தவிர இந்த கம்யூனிச சக்திகளை, பிரிவினைவாத கம்யூனிச சக்திகளை வளர்த்து விட்டது கூட அவங்க பண்ண பெரிய சாதனை சொல்லலாம். இதை தவிர பெருசாக சாதிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்க நேரத்தில் வந்து இந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டை தள்ளி விட்டேன், அங்கே டெலிஃபோன் போஸ்ட்டை தள்ளி விட்டேன், இங்கே காவல்துறையை காவல் நிலையத்தை அட்டாக் பண்ணேன், இதனால் சுதந்திரம் கிடச்சதுன்னு சொல்கிறதெல்லாம் கூட சரியான விஷயம் கிடையாது, சரியான விஷயம் கிடையாது.
வேடிக்கையா தான் இருக்கும்.
அங்கே பார்த்தா அதில் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு பார்த்தாங்கன்னா, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை சொல்ல ஆரம்பித்த உடனேயே வந்து முக்கியமான காங்கிரஸ் தலைவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடுறாங்க. அங்கே உள்ள சொகுசான வாழ்க்கை தான். அதை பற்றி விவரங்களை பின்னால் பார்க்கலாம் நம்ம. எனக்கு இந்த மாதிரி கர்டன் தான் ஒன்று கேட்குறாரு நேரு, எனக்கு டெய்லி இந்த ட்ரிங்க் தான் ஒன்று கேட்குற மோதிலால் நேரு. அந்த காலத்துலேயே மோதிலால் நேரு சிறைக்கு போன நேரத்துலேயே வந்து எனக்கு இந்த பிராண்டு இதுதான் சாப்பிடுவேன் நான், எனக்கு கொடுத்தாகணும்னு கேட்குறாரு. அப்படி தான் வெள்ளைக்காரனும் கொடுத்தான்.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். ஆக்சுவலா நம்ம இப்ப பாக்குறோம், இந்த சுதந்திர போராட்டத்துக்காக கைதாகிறாங்க இல்லையா? இப்ப இங்க வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஆகட்டும், அந்த பக்கம் பகத்சிங் அவர்களாகட்டும், இதுக்கு முன்னாடி சாவர்கர் ஐயா வீர சாவர்கர் அவர்களாகட்டும், இதுக்கு முன்னாடி இப்ப நீங்க சொன்னீங்களே பாஷ்யம் ஆரியா அவர்களாகட்டும், இவர்கள்லாம் ரொம்ப ஒரு கடுமையான ஒரு தண்டனை அனுபவிச்சாங்க. அவங்கள வந்து எந்த அளவுக்குலாம் ஒரு சித்திரவதை உடலியல் ரீதியாகவும் மனவியல் ரீதியாகவும் எப்படி வந்து அவங்களை சித்திரவதைப்படுத்தணுமோ படுத்தினாங்க. ஆனா இந்த நேரு அவர்களோ காந்தி அவர்களோ மோதிலால் நேரு அவர்களோ எப்படி எனக்கு இந்த கர்டைன் வேணாம், இந்த கர்டைன் மாத்து, எனக்கு இந்த ஜூஸ் வேணும், நான் புத்தகம் எழுதுறேன், எனக்கு வந்து இப்படிலாம் இவ்வளோ வசதிகள் செய்யப்பட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்ப இது ஏதோ ஒரு இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு இன்டர்னலா ஒப்பந்தம் போல,
ஆமாம் ஆமாம் ஆமாம், வெள்ளைக்காரனுக்கு ஆமாம் ஆழ விடுங்க உள்ள
நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்க அழுகுற மாதிரி அழுவுங்க அப்படின்னு வெள்ளையர்களோட ஒரு ஒப்பந்தத்தின் பேர்ல இந்த சுதந்திர போராட்டத்தையே வந்து நீர்த்து போக செய்யற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
அப்படிதான் அப்படிதான் நடந்திருக்கு, அப்படிதான் நடந்திருக்கு. இந்த தலைவர்கள்லாம் வந்து வெளியில் இல்லையே ஒழிய உள்ள ரொம்ப கோசி கம்ஃபர்ட்டில் தான் இருந்திருக்காங்க. அது மோதிலால் நேரு காலத்திலே தொடங்கிடுது. மோதிலால் நேரு வந்து 1932 காலமானார்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலேயே அவர் சிறைக்கு போகிற நேரத்தில் கூட வந்து அவர் கேட்பார், எனக்கு இந்த பிராண்டு குடி வேணும் அப்படின்னு டெய்லி வந்து அவர் சப்ளை பண்ணுவாங்களாம்.
அதற்கு பேர் சிறைவாசமா?
சரி வசமா அது. நேரு வந்து இந்த ப்ளூ கலர் கர்டன் தான் எனக்கு பிடிக்கும், இந்த ஜன்னல் போட்டிருக்கிற கர்டன் மாற்றுருங்க அப்படின்ட்டு. அபுல் கலாம் ஆசாத் என்ன பண்ணுவாருன்னா, எனக்கு நான் இந்த மாதிரி தட்டிலலாம் சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லை, எனக்கு இந்த மாதிரி தட்டில் சாப்பிட்டு தான் பழக்கம், அதுதான் கொடுங்க சாப்பாடு எனக்கு அதில் கொடுங்க அப்படின்ட்டு. அவங்க இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு சமையல்காரரையே போட்டு அதுக்கு தகுந்தாப்புல சமையல்லாம் பண்ணி இப்படி வாழ்ந்தாங்க. இதில் விஷயம், கொடுமையான விஷயம் என்னென்னா, இந்த நேரத்தில் இவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. வெளியில் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நடத்துறதுக்கான வழிகாட்டுறதுக்கு சரியான தலைவர்கள் இல்லை. ஏராளம் ஒரு 10,000க்கு மேற்பட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து சிறைக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அனுபவித்த சித்திரவதை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தொண்டர்களை வந்து சித்திரவதை அனுபவிக்க விட்டுட்டு சொகுசாக வாழ்ந்த தலைவர்கள் தான் இவங்க. இதுதான் வரலாறு.
அந்த காலகட்டத்தில் நேதாஜி அவர்கள் என்ன பண்ணி அவரோட ரோல் என்னவா இருந்தது?
நேதாஜி வந்து அவர் நாட்டை விட்டு வெளியில் போயிடுறார். ஏன்னா அவரை தனிமைப்படுத்துறதுக்கு தான் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் முயற்சி பண்ணுறாங்க. வலதுசாரியாக இருந்தாலும் சரி, இடதுசாரியாக இருந்தாலும் சரி, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இது சரியே இல்லைன்றார். அவர் ஏற்கனவே ஒரு தீர்மானமாக இருக்கார். இவங்களை வெளியேற்றுறதுக்கு உள்நாட்டிலேருந்து போராட்டம் நடத்தணும். ரெண்டாவது போராட்டம் என்ன நடத்தணும்னா, வெளியிலேருந்து ஒரு அந்நிய நாட்டுடைய படையெடுப்போடு உள்ளே வரணும், படையெடுப்போடு வரணும்.
ஒரு சர்வதேச ப்ரெஷர் கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்றதா பிளான்.
மூணாவது சர்வதேச ப்ரெஷர் உண்டாக்கணும் நம்ம நாட்டு நிலைமை பற்றி. இதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி இருந்ததுனால அதை அமல்படுத்துறதுக்காக அவர் வெளிநாட்டுக்கு போயிடுறார். அதுதான் பின்னால் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்குறது கூட காரணம் தான் இருக்குது. ஜப்பானோட ஒரு கை கோத்த உடனே ஜப்பானை ஹிரோஷிமா நாகசாகியில் பாம்பு போடுறாங்க. அதுக்கப்புறம் அது ஜப்பான் வந்து சரண்டர் ஆகுது, அது வேறு விஷயம். ஆனால் ஜப்பானை வெளியேற்றணுன்னா ஜப்பானை பார்த்து பயப்படுறாங்க அமெரிக்கா. பேர்ல் ஹார்பரில் வந்து அவங்க ஜப்பானை வந்து அட்டாக் பண்ண உடனே பயப்படுறாங்க. அங்கே உள்நாட்டில் வந்து மக்களுடைய கருத்தெல்லாம், அமெரிக்க மக்களுடைய கருத்தெல்லாம் ஜப்பானுக்கு அகேன்ஸ்டாக ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஜப்பானை விரட்டுறதுக்கு இந்தியாவோட துணை தேவை நினைக்கிறாங்க. அந்த ப்ரெஷர் பில்டப் ஆகிறதுக்கு கூட காரணம் இதுதான்.
அப்படி இந்த காலனி வியாபாரம் இனிமே செல்லுபடியாகாது, லாபகரமா இருக்காது, இனி இந்தியாவில் சுரண்டுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை வந்து ஒட்ட நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சிட்டு தான் இவங்க வெளியே போக தயாராகிறாங்க. அப்போ இதனால நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டம். அதை நீங்க எப்படி குறிப்பிட்டிருக்கீங்கன்னா, நாட்டின் துரதிர்ஷ்டமும் காங்கிரசின் பேரதிர்ஷ்டமும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
தொழிலாளர்கள் அட்லி வந்து இந்தியாவுக்கு விஜயம் பண்ணுற நேரத்தில் வந்து பெங்காலுக்கும் போகிறாரு. அப்போ வந்து நீதிபதியாக இருந்து பின்னால் பெங்காலுடைய கவர்னராக வந்த சக்கரவர்த்தி என்றவரை சந்திக்கிறார். அவருடைய இதில் தங்கியிருக்கார், அரண்மனையில் தங்கியிருக்கார். அப்போது சுதந்திரம் கிடைச்சதுக்கான பல காரணங்களை பற்றி அவங்க விவாதிக்கிறாங்க. பல்வேறு விதமான காரணங்களை விவாதிக்கிற நேரத்தில் அட்லி கிட்ட வந்து இவர் கேட்குறாரு, சக்கரவர்த்தி கேட்குறாரு, சுதந்திரம் கிடைச்சது விஷயத்தில் காந்தியுடைய ரோல் எவ்வளோ கேட்டால் அவர் சொல்கிற மினிமல், மிகவும் குறைவானதுன்னு சொல்கிறார்.
ரொம்ப கம்மி.
அவங்களுடைய ஒத்துழையாமை இயக்கமோ வேறு போராட்டங்களோ எந்த விதமான இம்பேக்டையும் வந்து ஆங்கிலேயர்கள் மேல் பண்ணல. அவங்க கொடுங்கோலர்கள்ன்றதை வரலாறு சொல்லுது. அவங்க நம்ம நாட்டில் அவங்க கட்டவிழ்த்து விட்டதெல்லாம் வன்முறை தான். நம்ம ஆட்களையே பயன்படுத்தி அவங்களையே இராணுவத்தை வச்சுக்கிட்டு அவங்களே காவல்துறையில் வச்சுக்கிட்டு கட்டவிழ்த்து விட்ட வன்முறைகள்லாம் எக்கச்சக்கம். ஜாலியன் வாலா பாகெல்லாம் பார்க்குறோம், என்னவோ மசாக்கள்லாம் நடந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதுதான் சரித்திரம் காட்டக்கூடிய உண்மை. பர்மாவை பிரிட்டன் பிடிச்சிடுது, ஜப்பான் கிட்டேருந்து பிடிச்சிடுது. பிடிச்சதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற ஐஎன்ஏ அதிகாரிகள் கொஞ்சம் கூட அவங்களுடைய செயலுக்கு வருந்தவே இல்லை. நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் பண்ணதான் கரெக்டு, நேதாஜி சொன்னது தான் கரெக்ட், நான் தான் ஃபாலோ பண்ணுவேன்ற அந்த தைரியத்தோடு அவங்க பேசுகிறாங்க. அங்கே என்ன ஆகிடுதுன்னா, இன்னொரு சந்தர்ப்ப விஷயம் என்ன ஆகுதுன்னா, இங்கே போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போயிருக்கக்கூடிய இந்திய இராணுவர்கள்லாம் வந்து அவங்களோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கேட்குறாங்க, நீ யாருக்கு சொந்தம், நீ யாருக்கு சொந்தம், அந்த சொந்தக்காரங்க அந்த அந்த இது போட்டுக்கிறாங்க. அந்த காம்பினேஷன் வேறு வந்துடுது. இதெல்லாம் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துது பிரிட்டிஷாருக்கு.
பிரிட்டிஷ்க்கு.
இனிமேல் நம்ப முடியாது. நம்ப முடியாத காரணத்தால் வந்து நம்ம வெளியில் போகிறது தான் கரெக்டாக இருக்கும். இங்கே இருந்த வரைக்கும் சுரண்டாங்க. இங்கே எவ்வளோ வருமானம் வருதோ அது ஒரு கட்டத்தில் 16% லண்டனுக்கு போயிடும், ஒரு கட்டத்தில் 22% போயிடும். அந்த வருமானம்லாம் போகிறதுக்கு வழி இல்லாமல் அங்கேருந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணால் தான், பணம் கொடுத்தா தான் இங்கே ஆட்சி நடத்த முடியும். அங்கேருந்து ஆங்கிலேய அதிகாரிகளோ ஆங்கிலேய இவங்களோ வந்தால் தான் ஆட்சி நடத்த முடியும் நிலைமை வந்து இந்த வியாபாரம் படுத்துடுத்து, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறதுக்கு தயாராகிடுறாங்க. பிரிட்டிஷ் எழுத்தாளர் இருக்கக்கூடிய சரித்திராசிரியர் பேட்ரிக் ஃப்ரெஞ்ச் என்ன சொல்கிறாருன்னா, அட்லி வந்து மவுண்ட் பேட்டனுக்கு ஒரு வேலை கொடுத்தாராம். நாசுக்காக இந்தியாவிலேருந்து கழண்டு வந்திருக்கேன், இதுக்கு மேலே இந்தியாவில் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் காலத்துக்கு சுதந்திரத்தை போராட்டத்தில் முன்னிலையில் இருந்த காந்தி அவர்கள் வந்து அப்பப்போ என்ன பண்ணுவாருன்னா, மனதின் குரல் என்ற பேரில் அந்த அந்த தொடரே வந்து தவறாக ஆகிடும், அர்த்தம் ஆகிடும். அப்போது எனக்கு திடீர்னு தோணுச்சுன்னு சொல்லிவிட்டு இது பண்ணலான்றதுக்கு பண்ணுவார். இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்றதே யோசிக்க மாட்டார் அவர். யோசிக்காமே காரியங்கள் பண்ணுறதுல அவர் கெட்டிக்காரர் அவர். இப்படி பண்ணி பண்ணி ஒவ்வொரு போராட்டமும் தேவையில்லாத போராட்டமாகிட்டு அதனுடைய விளைவுகள் மோசமான விளைவுகள் கொடுக்கக்கூடிய போராட்டமாக ஆகிட்டு, அதனால் பெரிய பிரச்சனைகள் தான் நாடு சந்திச்சிருக்கு, மக்கள் சந்திச்சிருக்காங்க, காங்கிரஸ் தொண்டர்களும் சந்திச்சிருக்காங்க. காந்தியுடைய முயற்சியால் என்ன ஆச்சுன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு காலத்துக்கு சுதந்திரம் கிடைக்கிறது பின்தங்கி போச்சு.
இவங்க இல்லைன்னா நமக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திரம் கிடைச்சிருக்கும்.
முன்னாடியே சுதந்திரம் கிடைச்சிருக்கும். நேதாஜியோட பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா சுதந்திரம் முதலே கிடைச்சிருக்கும். அவங்க வந்து புரட்சியாளர்களுடைய செயல்பாடுகள் காரணமாக தான் பயந்தாங்க ஆங்கிலேயர்கள், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினச்சாங்க. ஜாலியன் வாலாபாக் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நினச்சாங்க பாதுகாப்பு இல்லைன்னு நினச்சாங்க. இங்கே இருக்க முடியாது, நம்ப முடியாது, இராணுவத்தை நம்ப முடியாது, போலீஸை நம்ப முடியாதுன்னு நினச்சாங்க. அந்த மனோநிலையில் தான் ஆங்கில அதிகாரிகள் இருந்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ சீக்கிரம் நாட்டை விட்டு வெளியில் போவோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த விதத்தில் பார்த்தா இங்கே வந்து லாபகரமான வியாபாரம் இல்லை, இந்தியாவை நிர்வாகம் பண்ணுறது எதுவுமே இல்லை, எல்லாம் குப்பை போட்டுட்டு போயிடணும்,
இனி இந்தியாவில் கொள்ளையடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் உறிஞ்சாச்சு, இனி வெறும் சக்கை ஒரு குப்பை, இனி ஒரு பாரம் இந்தியா அப்படிங்கிற பட்சத்துல அதை விட்டுட்டு போயிருக்காங்க.
வெளியிட்டு போயிட்டாங்க.
முறைப்படி நம்மளோட சுதந்திர போராட்ட தியாகிகள் பாலகங்காதர் திலகர் ஐயா அவங்கெல்லாம் வந்து 1915 வந்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லி முழங்குனாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த காலகட்டத்திலே நமக்கு கிடைச்சிருக்க வேண்டியது சுதந்திரம் 47 வரைக்கும் தாமதப்படுத்திட்டாங்க காங்கிரஸ் அப்படின்னு.
கிடைச்சிருக்க வேண்டிய சுதந்திரம் அது தாமதமாச்சு, தாமதப்படுத்திட்டாங்க.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, சுதந்திரம் கிடைச்சதுக்கு காரணமே காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
காந்தி, நேரு, காங்கிரஸ் பொய்யான விபத்தை கட்டமைச்சு.
நன்றி ஐயா, எங்களோடு இணைந்து இந்த புத்தகத்துல பத்தி நிறைய தகவல்களை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கங்க.
நேயர்களே, நேரு ஒரு மாயையின் மறுபக்கம் அடுத்து வர தொடர் இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவும் குடைச்சலாகவும் இருக்கக்கூடிய காஷ்மீர் பிரச்சனையை பத்தி ஒரு யாருமே பார்க்காத ஒரு கோணத்துல ரொம்ப அழகா வந்து ஐயா அதை பத்தி விளக்கி எழுதியிருக்காங்க. அதை பத்திய திறனாய்வை நாம அடுத்த வரும் வாரங்கள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.